இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கம்மி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
இனி பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை அறிவித்து விட்டோம். அதற்கு பிறகு ஸ்டாலின் மறைமுகமாக கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கள்ள தொடர்போடு கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, என்னென்ன வார்த்தையெல்லாம் போட்டு பேசுறாரு பாருங்க. ஆக அவர் பொறுக்க முடியல. இதுவரைக்கும் சிறுபான்மை மக்களை ஏமாற்றி தந்திரமாக வாக்குகளை பெற்று வந்த திரு ஸ்டாலினுக்கு காய்ச்சல் வந்து விட்டது, சுரம் வந்து விட்டது, பிதற்றி கொண்டிருக்கின்றார் இன்றைய நிலைமையிலே.
கோவையில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. அதிமுக ஒருங்கிணைப்பு குழு சார்பில் ஒட்டப்பட்ட இந்த போஸ்டர்களில் கொடியெடுக்கும் தொண்டர்களே முடிவெடுப்பார்கள். அதிமுக பாஜக சந்தர்ப்பவாத கூட்டணியை ஏற்க மாட்டோம், மீண்டும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புரட்சித் தலைவி அம்மாவின் ஆட்சியமைய பாடுபடுவோம் என்ற வாசகங்கள் அதில் இடம்பெற்றுள்ளன. பாஜகவுடன் கூட்டணி இல்லை என கூறி வந்த எடப்பாடி பழனிசாமி சென்னையில் அமித்ஷாவுடன் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என அறிவித்திருந்தார். இது அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் மனக்கசப்பை ஏற்படுத்தியுள்ளது. பழனிசாமி மாறி மாறி பேசுவதாகவும் பாஜக கூட்டணியால் ஆட்சியை இழந்தோம் என ஜெயக்குமார் கூறியதாகவும் பாஜக கூட்டணி வந்தால் தீக்குளிப்பேன் என முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியன் தெரிவித்ததாகவும் செத்தே போய்விடுவோம் என திண்டுக்கல் சீனிவாசன் கூறியதையும் எப்போதும் பிஜேபியுடன் கூட்டணி இல்லை என கே பி முனுசாமி உறுதியளித்ததாகவும் சமூக வலைத்தளங்களில் பரவி வருகிறது. மேலும் எஸ்டிபிஐ மாநாட்டில் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி என்ற பேச்சுக்கே இடமில்லை என உறுதிமொழி அளித்ததும் தற்போது வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் கோவையில் ஜாகிர் ஹுசேன், மோதிரம் சண்முகம், பொற்கால ராஜா உள்ளிட்டோர் எதிர்ப்பு தெரிவித்து போஸ்டர்கள் ஒட்டியுள்ளனர். இந்த போஸ்டர்கள் தொண்டர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன.
கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. எந்த காலத்திற்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கை விட்டுக் கொடுக்காது, அதில் உறுதியாக இருக்கின்றோம். அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, இதே புரட்சித் தலைவர் அம்மா காலத்திலும் சரி, நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்களா அப்பொழுது சூழ்நிலையின் காரணமாக கூட்டணி வைத்தோம். அதே நேரத்தில் கொள்கை என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும். நாங்கள் தெளிவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக செயற்குழு கூட்டத்திலே தலைமை கழகத்தில் நடைபெற்ற பொழுது இனி பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை அறிவித்து விட்டோம்.
அதற்கு பிறகு ஸ்டாலின் மறைமுகமாக கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கள்ள தொடர்போடு கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, என்னென்ன வார்த்தையெல்லாம் போட்டு பேசுறாரு பாருங்க. ஆக அவர் பொறுக்க முடியல. இதுவரைக்கும் சிறுபான்மை மக்களை ஏமாற்றி தந்திரமாக வாக்குகளை பெற்று வந்த திரு ஸ்டாலினுக்கு காய்ச்சல் வந்து விட்டது, சுரம் வந்து விட்டது, பிதற்றி கொண்டிருக்கின்றார் இன்றைய நிலைமையிலே. அதற்கு காரணம் இங்கே அமர்ந்திருக்கின்ற சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக துடித்துக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். நாங்கள் அப்படி அல்ல. நான் சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து வந்தவன். வார்த்தை தான் முக்கியம். சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய தாரக மந்திரம். அதுதான் எங்களுக்கு எங்களுடைய தலைவர்கள் வழிகாட்டி விட்டு சென்றிருக்கின்றார்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.